அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய திருமண வாழ்வு எவ்வாறு இருக்கும் அப்படின்னா, ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, ஏழாம் வீட்டை பார்க்கும் கிரகங்கள், காரக சுக்கிரன் இவற்றின் ஒட்டுமொத்த நிலையை ஆராய்ந்துதான் பலன் கூற வேண்டும். காரகம், பாவகம், பாவகாதிபதி, பாவகத்தை பார்க்கும் கிரகங்கள், மேலும் சுக்கிரனுடைய நிலைமை, இது எல்லாமே ஒரு ஜாதகத்தில் நன்கு ஆராய்ந்துதான் ஒருவருடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கூற முடியும். பொதுவாகவே ஏழில் செவ்வாய் இருந்தாலே மனவாழ்வு நீடிக்காது, ஏழில் ராகு இருந்தாலே மனவாழ்வு நீடிக்காது, ஏழில் சனி இருந்தாலே மனவாழ்வு நீடிக்காது என்றெல்லாம் இது ஒரு பொதுவான கருத்து தான். இதை விதி விதிவிலக்குகளை ஆராய்ந்துதான் ஒரு பலனை நாம் கூற முடியும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு ஏஎங்கிற அளவில் பிறந்திருக்கார். இவர் இந்த ஜாதகர் பிறந்தது மகர லக்னம், சிம்ம ராசி பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்க, இரண்டாம் வீட்டில் சனி புதன், மூ நான்காம் வீட்டில் கேது, மூன்றாம் வீட்டில் சூரியன், ஏழாம் வீட்டில் செவ்வாய், எட்டாம் வீட்டில் சந்திரன், பத்தாம் வீட்டில் ராகு, பதினொன்றாம் வீட்டில் குரு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழில் செவ்வாய் நீசமாக இருந்தாலே மனவாழ்வு நீடிக்காது அப்படிங்கிற கருத்தெல்லாம் இங்கே இடப்படாது. ஏனென்றால் ஏழில் இருக்கும் செவ்வாய் இருபெரும் சுபர்களின் பார்வையில் இருக்கிறார். வேத ஜோதிடத்தின் முதன்மை சுபர்களான குரு சுக்கிரன் தொடர்பை கொண்டு ஏழாம் இடம் நன்றாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். இங்கே ஏழாம் அதிபதி சந்திரன் எட்டில் மறைந்து சனி புதனின் பார்வையில் இருக்கிறார். சனியின் பார்வைதான் மிக நெருக்கமாக இருக்கிறது. இந்த அமைப்பில் காரகன் சுக்கிரனும் நீச செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகருக்கு, அதாவது செவ்வாய் திசை மற்ற திசைகளில் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் அதே சமயம் சந்திர திசை தற்போது ஜாதகருக்கு நடந்து கொண்டிருப்பது மனவாழ்வில் சற்று பிரச்சனையை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனென்றால் ஏழாம் அதிபதி சந்திரன் எட்டில் மறைந்து சனியின் பார்வையில் இருக்கிறார். மனைவி மனைவியே சற்று பிடிவாதக்காரராகவும் ஜாதகரும் சற்று ஈகோ உள்ளவராகவும் இருப்பார்கள். ஏனென்றால் சந்திரனை சனி பார்க்கிறார், ஏழாம் அதிபதியும் சனி பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு சந்திர திசை நல்ல பலன்களை தராது. அதற்காக மனவாழ்வில் முறிவெல்லாம் தராது. மனவாழ்வில் முறிவு ஏற்படும் என்றால் ஏழாம் பாவகம் கெட்டிருக்க வேண்டும். ஒரு ஆதிபத்திய கிரகம் கெடும் நிலையில் அதனுடைய காரக கிரகமும் பாவகமும் நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டுதான் பலன் கூற வேண்டும். இங்கே பாவகம் நன்றாகவே இருக்கிறது. நீச செவ்வாயாக இருந்தாலும் அவர் குரு சுக்கிரன் தொடர்பிலே இருக்கிறார். காரக கிரகம் சுக்கிரன் லக்னத்தில் திக்பலமாக இருந்தாலும், சாரி காரகன் சுக்கிரன் ஏழாம் வீட்டில் லக்னத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் நீச செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். ஆனால் ஏழாம் பாவகம் நன்றாக இருக்கிறது. ஏன்னா ஏழாம் பாவகம் நன்றாக இருக்கும்போது ஒருவருக்கு மன வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளோ இதோ வராது. ஆனால் ஏழாம் அதிபதி பாபத்துவமாகவோ அல்லது சுக்கிரன் பாபத்துவமாக இருந்து தசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மன வாழ்வில் சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
இங்கே ஏழாம் அதிபதி சந்திரனாகி சனியின் பார்வையில் இருக்கிறார். சந்திரனுடைய காரக ஆதிபத்திய விஷயங்களில் ஜாதகருக்கு பிரச்சனைகள் உண்டாகும். சந்திரனுடைய காரகம் என்ன? தாயார், மனம் காரகம். ஆதிபத்தியம் என்ன? ஏழாம் மனைவி, ஆதிபதி மனைவியை குறிக்கின்ற ஏழாம் அதிபதி. எனவே மனைவி தாயார் வகையிலும் ஜாதகருக்கு மனம் சம்பந்தப்பட்ட வகையிலும் மனம் குழப்பமடைதல், அது ஒரு மாதிரியான ஒரு இறுக்கமான மனநிலை போன்ற அமைப்புகளை இந்த ஏழாம் சந்திர தசை இந்த ஜாதகருக்கு தரும். சந்திர தசை முடியும் வரையில் இந்த ஜாதகருக்கு நல்ல அமைப்பும் இல்லை. மேலும் மேலும் இந்த ஜாதகருக்கு சந்திர தசையில் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆண் ஆண் குழந்தை சந்திர தசையில் பிறக்காது என்றே கூறிவிடலாம். ஏனென்றால் சந்திரன் ஆண் பெண் கிரகமாகி ஆண் ராசியில் அமர்ந்திருந்தாலும் அவர் சனியின் பார்வை பெற்று பாபத்துவமாக இருக்கிறார். எனவே சந்திர தசை நல்ல அனுகூலத்தை இந்த ஜாதகருக்கு தராது. சந்திர தசை முடியும் வரையிலே இந்த ஜாதகருக்கு பெரிய பொருளாதார முன்னேற்றமோ, மனவாழ்வில் நிம்மதியோ, அல்லது மன நிம்மதியோ, அல்லது தாயாரால் நிம்மதியோ இந்த ஜாதகருக்கு இருக்காது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி கெட்டுவிட்டாலே மன வாழ்க்கை முழுவதும் கெட்டுவிட்டது என்று அர்த்தமில்லை. ஏழாம் பாவகம் எப்படி இருக்கிறது என்பதை முதலில் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். ஏழாம் பாவகம் இங்கு நன்றாக குரு சுக்கிரன் தொடர்பில் நன்றாக இருக்கிறது. ஏழாம் அதிபதி சந்திரன் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சந்திரன் பாதிக்கப்படும் போது அதை ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகம் அதாவது ஓரளவுக்கு தக்காத்திக் கொள்ளும். இந்த அமைப்பில் சந்திர திசை மட்டுமே இந்த ஜாதகருக்கு மனவாழ்வில் பிரச்சனைகளை தரும். அடுத்து வருகின்ற செவ்வாய் திசையில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மேலும் இந்த செவ்வாய் திசை மகர லக்னத்துக்கு வரக்கூடாத திசை என்றாலும் இந்த ஜா செவ்வாய் திசை இந்த ஜாதகருக்கு மிக மேன்மையான பலன்களை செய்யும். நான்கு குடையும் ஏழு நிலபுலன்கள், மனைவியால் வசதி வாய்ப்புகள் போன்றவற்றை இந்த ஏழாம் பாவகத்தில் இருக்கும் செவ்வாய் திசையில் ஜாதகருக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இந்த ஜாதகருக்கு சந்திர திசை முடியும் வரை நல்ல பலன்கள் சொல்வதற்கு இல்லை. எனவே ஒருவருக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நடப்பு தசாபுத்திகள் தான் சுட்டிக்காட்டும் என்றாலும் ஏழாம் பாவகமும் பாவகாதிபதியும் காரக கிரகமும் மூன்றையும் இணைத்து பார்த்தால் ஒருவருக்கு எப்படிப்பட்ட மனைவி இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மனைவி தான். ஆனால் சற்றே அழுத்தமான மனநிலை மனம் கொண்ட மனைவியாக இருப்பார் இவருடைய ஜாதகருடைய மனைவியார். ஏன்னா ஏழாம் வீட்டை சுபர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார், ஏழாம் வீட்டில் சனியின் பார்வையில் இருக்கிறார். சற்று அழுத்தமான கோபக்கார மனைவியாக இருந்தாலும் மன வாழ்க்கை நெருடலுடனே இந்த சந்திரதசை செல்லும். அடுத்து வருகின்ற செவ்வாய் தசையில் இந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எனவே பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் என்பது இல்லவே இல்லை. தசாபுத்திகள் தான் அந்த சம்பவங்களை நடத்தி காட்டுகின்றன. இந்த ஜாதகருக்கு சரியா திருமணமானவுடன் வந்த இந்த சந்திர திசை இந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை சற்று பிடிப்பில்லாத ஒரு விரக்தியற்ற மனநிலையை தந்தாலும் விரக்தியான மனநிலையை தந்தாலும் அடுத்து வருகின்ற செவ்வாய் திசை ஒன்றும் ஜாதகருக்கு பெரிய கெடுபலன்களை தராது. எனவே எடுத்த உடனே ஏழாம் பாவதி கெட்டுவிட்டார் மன வாழ்க்கை சரி இருக்காது. ஒன்று காரகம் பாவகம் பாவகாதிபதி மூன்றையும் இணைத்து விட்டுத்தான் ஒரு ஜாதகருக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.